வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருப்புகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். மார்கழி மாதம் தொடர் சிந்தனையாக அருட்தந்தை அவர்கள் மார்கழி மாதத்தில் கவிதைகளை இயற்றி அதை அன்னை லோகாம்பாள் கோலத்தில் இட்ட அந்த கவிதைகள் மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து என்ற நூலில் ஆண்டு வரிசையாக தொகுக்கப்பட்டுள்ளது. அந்த நூலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு எழுதிய கவிதைகளை நாம் நாள்தோறும் சிந்தித்து வருகிறோம். அதோடு கூட அப்பாடலின் கருத்திற்கு ஏற்றவாறு தேசிய கவி மகாகவி பாரதி எழுதிய பாடல்களையும் ஒப்பு நோக்கி சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். இது இரு மகான்களுக்கும் நம்முடைய நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்வதற்காக இந்த ஒப்புநோக்கு சிந்தனை. அவ்வகையில் இன்றைய சிந்தனை அருட்தந்தை அவர்கள் சிறந்த கலாசாலை என்ற தலைப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதம் மூன்றாம் நாள் எழுதியுள்ளார். உலகமே ஒரு பெரிய பழைய பள்ளி, ஒவ்வொருவருக்கும் தினம் புதிய பாடம். உலகமே ஒரு பெரிய பழைய பள்ளி, ஒவ்வொருவருக்கும் தினம் புதிய பாடம். பல கலைகள் கற்றோருக்கும் பாமரருக்கும் பகிர்ந்து தரும் இன்பம் துன்பம் எனும் பரிசு. பல கலைகள் கற்றோருக்கும் பாமரருக்கும் பகிர்ந்து தரும் இன்பம் துன்பம் எனும் பரிசு என்று அருட்தந்தை அவர்கள் பாடியிருக்கிறார்கள். இந்த உலகம் என்பது மிக பெரியது, அதே நேரத்தில் பழைய பள்ளி என்று கூறுகிறார். ஏனென்றால் நாம் இந்த பிறவி நாம் எடுத்து வருவதற்கு முன்பாக இங்கு நம் முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், அவருக்கு முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆக இந்த உலகம் என்பது மிக பழமையான பள்ளி தான், மிக பெரியதும் கூட. பள்ளி என்று ஏன் குறிப்பிடுகிறார் என்றால், அடுத்த வரியில் அவர் சொல்வது ஒவ்வொருவருக்கும் தினம் புதிய பாடம். இந்த உலகம் முழுவதும் இருக்கிற அத்துணை மனிதர்களுக்கும் ஒவ்வொரு நாளும் புதிய பாடம் இந்த உலகம் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆக புதிய பாடம் என்பதென்ன? அனுபவம். அதை ஒவ்வொருவருக்கும் ஒருத்தருக்கு போல இன்றைய நாள் எனக்கு அமைவதைப் போல மற்றவருக்கு அமையாது.
அதைப்போல் இந்த உலகத்தில் எத்தனை மனிதர்கள் இருக்கிறார்களோ அத்தனை மனிதர்களின் ஒரு நாளும் ஒருத்தரை போன்று இன்னொருவதற்கு அமையாது. அத்தகைய பெரிய பள்ளி எப்படியானது? பழமையானது. நம்ம இந்த பிறவி தான் எடுத்திருக்கோம், இந்த பூமியும் இப்போ தான் தோணுச்சு, நாம தான் முதல் மனிதர் அப்படி என்று இல்லை. ஏற்கனவே இதற்கு முன் நிறைய முன்னோர்கள் இங்கு வாழ்ந்து கற்று அனுபவம் பெற்று சென்றிருக்கின்றார்கள். இப்போ இந்த உலகம் என்கிற இந்த பள்ளி நமக்கு ஒவ்வொருக்கும் புதிய பாடத்தை கற்றுக்கொண்டு கருத்து கற்று கொடுத்து கொண்டிருக்கிறது. பல கலைகள் கற்றோருக்கும் பாமரருக்கும் வேறுபாடே இல்லை. அந்த பாடம் கற்றுக் கொடுப்பதில், அந்த அனுபவத்தை நமக்கு கொடுப்பதில் எந்த வேறுபாடும் இல்லை. பல கலைகள் கற்று உணர்ந்த சான்றோர் பெருமக்களுக்கும் சரி, கற்றறிந்த அறிவாளிகளுக்கும் சரி, அறிவில் தெளிவில்லாத கல்வி கற்காத பாமரர்களுக்கும் சரி, பகிர்ந்து தரும் இன்பம் துன்பம் எனும் பரிசு. அவர்களுக்கு அனுபவம் இன்பமாகவும் வரலாம், துன்பமாகவும் வரலாம். எல்லோருக்கும் இன்பம் துன்பம் என்ற இந்த அனுபவத்தை மிகப்பெரிய பழைய பள்ளியான இந்த உலகம் எந்தவித பாகுபாடும் இன்றி இன்ப துன்ப அனுபவத்தை வழங்கி கொண்டிருக்கின்றது என்று அருட்தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். இதன் மறைபொருளாக என்ன இருக்கிறது என்றால், இந்த உலகம் ஒரு நிறுவனம், அது அதற்கு ஒரு தலைவர் இருக்கிறார், அவர் அவர்கள் உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கிறார் என்று பொருள் அல்ல. இந்த உலகத்தை இயக்கி கொண்டிருக்கும் இயற்கையின் மூல நிலையானது, இறைநிலையானது, இந்த உலகத்தில் தோன்றியிருக்கிற அத்துணை மனிதர்களும் செய்யக்கூடிய செயல்களின் விளைவாக இன்ப துன்ப அனுபவத்தை, அதன் மூலம் அந்த மனிதர்களுக்கு ஒரு பாடத்தை வழங்கி கொண்டிருக்கிறது. அவரவர் செய்த செயலின் விளைவை அவரவர் அனுபவிப்பதனால் ஒருவருடைய அனுபவம் மற்றவர் போல் இருக்காது. அப்போ இன்பம் துன்பம் என்ற இரண்டு அனுபவங்களையும் அவரவர் செயல்களுக்கேற்ப இறைநிலை இந்த உலகத்தில் வழங்கி கொண்டிருக்கும் என்ற கருத்தை தான் கூறுகிறார். அதில் நம்முடைய செயல், நம்முடைய விளைவு, என்னால் இந்த இன்பம், என்னால் இந்த துன்பம் என்று நாம் அதற்கு பொறுப்பேற்றுக் கொள்ள முடியாது. செயல் நம்முடைய செயல், ஆனால் விளைவு இறைநிலை. அந்த செயல் நமக்கு செய்ய தூண்டுவதும் இறைநிலையே. ஆக செயல் விளைவு கூறுதல் அறம் என்பது இறைநிலையே இந்த உலகத்தில் உள்ள அத்துணை இயக்கங்களுக்கும் பொறுப்பாகவும் ஒவ்வொருவரின் செயலுக்கு ஏற்ற விளைவாக இன்ப துன்பம் அவருக்கு அமைகிறது என்ற பாடத்தையும் கற்றுக் கொடுக்கிறது என்ற இதே கருத்தை மகாகவி பாரதியும் பேதை நெஞ்சே என்ற தலைப்பில் கூறுகிறார். இன்னும் ஒரு முறை சொல்வேன், பேதை நெஞ்சே, எதற்கும் இனி உழைவதிலே பயனொன்றும் இல்லை. நான் இன்னொரு வாட்டி உனக்கு சொல்றேன், இன்னும் ஒரு முறை சொல்வேன் பேதை நெஞ்சே, எதற்கும் இனி உழைவ உழவதிலே பயனொன்றும் இல்லை. திரும்ப திரும்ப போட்டு கவலைப்பட்டு உழல்வதால், மனத்தை போட்டு குழப்பிக் கொள்வதால் எந்த பயனும் இல்லை. முன்னர் நமது இச்சையினார் பிறந்தோம் இல்லை. இதுக்கு முன்னாடி நம்ம தோன்றணும் இல்லை, நான் பிறக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நம்மளுடைய ஆசையினால் நாம் பிறந்தோம் இல்லை. முன்னர் நமது இச்சையினால் பிறந்தோம் இல்லை. முதல் இறுதி இடை நமது வசத்தில் இல்லை. முதல் இறுதி இடை நமது வசத்தில் இல்லை. மண்ணும் ஒரு தெய்வத்தின் சக்தியாலே வையகத்தில் பொருளெல்லாம் சலித்தல் கண்டாய். மண்ணும் ஒரு தெய்வத்தின் சக்தியாலே வையகத்தில் பொருளெல்லாம் சலித்தல் கண்டாய். பின்னையொரு கவலையுங்கில்லை, நாளும் பிரியாதே விடுதலையை பிடித்து கொள்வாய். பின்னையொரு கவலையும் இங்கில்லை, நாளும் பிரியாதே விடுதலையை பிடித்து கொள்வாய். இன்னும் ஒரு முறை சொல்வேன் பேதை நெஞ்சே, எதற்கும் இனி உழைவதில் பயனொன்றும் இல்லை. நம்ம போட்டு மனசை உழைப்பதற்காக கவலைப்பட்டு கொண்டிருப்பதனால எந்த பயனும் இல்லை. முன்னர் நமது இச்சையினால் பிறந்தோம் இல்லை. நம்முடைய இந்த பிறப்பு தோன்றுவதற்கு முன்பாக நாம் ஆசைப்பட்டு அந்த ஆசையின் காரணமாக நாம் பிறப்பவில்லை, நாம் பிறந்து விட்டோம். முதல் தோன்றுதல், இறுதி இந்த வாழ்க்கையை முடித்து கொள்ளுதல், இடை இடையில் நடக்கும் இந்த வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகள், முதல் இறுதி இடை, இது எதுவும் நமது வசத்தில் இல்லை. இந்த உலகத்தில் நம்ம பிறந்துட்டோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பின்பு அந்த வாழ்நாளை முடித்து கொண்டு இறப்பு என்ற ஒரு நிகழ்வு, சாக்காடு நிகழ்கிறது. இது மூன்றும் நமது வசத்தில் இல்லை. வையகத்தில் பொருளெல்லாம் மண்ணும் ஒரு தெய்வத்தின் சக்தியாலே வையகத்தில் பொருளெல்லாம் சலித்தல் கண்டாய். மண்ணும் ஒரு மண்ணு, மண்ணும் அப்படின்னா மண் இல்லை, நிலைத்து நிற்கக்கூடிய மண்ணும் ஒரு தெய்வத்தின், எப்பொழுதும் உண்மை மெய்ப்பொருள்னு சொல்றோம் இல்லையா, எப்பொழுதும் மண்ணும் இந்த தெய்வத்தின் இறைநிலையால் எப்பொழுதும் இருக்கக்கூடிய இந்த இறைநிலையின் சக்தியாலே வையத்து பொருளெல்லாம் சலித்தல் கண்டாய். இயங்குதல். உலகத்தில் உள்ள அனைத்து பொருள்களும் எப்படி இயங்குகிறது என்றால் எப்பொழுதும் இருக்கக்கூடிய இறைநிலையின் சக்தியாலே, மண்ணும் ஒரு தெய்வத்தின் சக்தியாலே வையத்தில் பொருளெல்லாம் சலித்தல் கண்டாய். நீ அதை தெரிஞ்சுக்கிட்ட.
பின்னையொரு கவலை இங்கில்லை. அப்போ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டல, நம்மால் ஆகிறதுன்னு ஒன்றும் இல்லை, நீ இதை புரிஞ்சுக்கிட்ட. பின்னை ஒரு கவ அதனால் நீ கவலைப்பட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. நாளும் பிரியாதே விடுதலையை பிடித்து கொள்வாய். இப்போ நாளும் பிரியாதுன்னு ஒரு நாளும் தவறாமல் அந்த கவலையே பிடிச்சிட்டு பிரியாதே விடுதலையை பிடித்து கொள்வோன்னா, நமக்கு இந்த ஒரு துன்பம் இருக்கே, ஒரு கவலை இருக்கே, அந்த கவலை தலைகள்னா ஒரு தடைகள். அந்த தடை இது இந்த இதெல்லாம் மனத்தடைகள். ஐயோ எனக்கு துன்பம் வந்துடுச்சு, எனக்கு இன்பம் வந்துடுச்சு, என்னால் தான், நான் தான் இந்த இன்பம் செய்தேங்கிற முனைப்பு, என்னால் தான் இந்த துன்பம் நிகழ்ந்தது என்ற தாழ்வு மனப்பான்மை, இரண்டுமே அந்த தவறு. அந்த மாதிரி நீ அதை பிடித்து கொண்டு அங்கேயே சிக்கிக் கொள்ளாதே, விடுதலையை பிடித்து கொள்வாய். இந்த நம்மால் நடப்பது ஒன்றும் இல்லை, நாம் தோன்றுவதும் இயங்குவதும் முடிவதும் நம்மால் இல்லை. மண்ணுமொரு தெய்வத்தின் சக்தியாலே, இறைநிலை எப்பொழுதும் இருக்கக்கூடிய இறைநிலையின் ஆற்றலாலே இந்த உலகத்து பொருளெல்லாம் இயங்குகிறது. அதை போலத்தான் நமக்கு ஏற்படுகின்ற இந்த அனுபவமும் இன்பம் துன்பம் என்ற உணர்வும் தெய்வத்தினாலே, இறைநிலையாலே. அதனால் அந்த விடுதலை பெற வேண்டி இந்த இறைநிலையை அடைவதற்கான வழியை நான் நீ தேர்ந்தெடுத்து அதை செய்வாயாக, அந்த வழியை பிடித்து கொள்வாயாக என்று மகாகவி பாரதி கூறுகிறார். ஆக இரு மகான்களுமே நமக்கு உணர்த்த வருவது என்ன என்றால், உலகம் என்ற இந்த பள்ளிக்கூடத்தில் நாளும் நாளும் புது புது இன்ப துன்பம் என்ற அனுபவ அனுபவங்கள் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த அனுபவங்கள் அனுபவங்கள் அனைத்தும் நமக்கு நம்மால் உண்டாக்கப்பட்டது என்று நமக்குள்ளே நாம் சிக்கிக்கொள்ளாமல் இறைநிலையை கூர்தல் அறமாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து இறைநிலையோடு விடுதலையை பிடித்து கொள்வாய், இடைநிலையோடு கலக்கின்ற அந்த வழிமுறையை ஆராய் ஆராய்ந்து தெளிந்து அவ்வழியை நாம் உணரும் பொழுது இந்த உலகம் வந்து மிக சிறப்பாக நமக்கு காட்சி தரும். அனைத்தும் எங்கெங்கு காணினும் சக்தியடா என்பதைப் போல எங்கெங்கும் இறைநிலையே தோற்றமாக காணும். இதை நமக்கு உணர்த்துவதுதான் இந்த உலகம் என்ற கலாசாலை என்ற கருத்தை கூறி இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என வாழ்த்தி விடைபெறுவது பேராசிரியர் மாலதி சுப்பிரமணியன். நன்றி, வாழ்க வளமுடன்.